பசலி கீரையில் எனக்கு வந்து பிடிச்ச பசலி கீரை வந்து எனக்கு பிடிச்ச கீரை. அதில் கூட்டு எப்படி பண்ணி சாப்பிட்றது ஒரு டிஃப்ரெண்ட்டாக நான் அது சொல்ல போகிறேன். எல்லாம் நல்லா கவனிங்க. பார்த்தீங்கன்னா பசலிக்கீரையை வாங்குறீங்க, அதை நல்லா அந்த இலையை மட்டும் கிள்ளி எடுத்துட்டு கழுவிட்டு அதை சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுட்டாலும் சரி, இல்லை கையில் பிச்சு போட்டாலும் சரி. ஃபஸ்ட்டு இது. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு. அது கூட இப்போ ஒரு கட்டு கீரை வாங்குறீங்கன்னா ஒரு 100 கிராம் இல்லை ஒரு 150 கிராம் கேரட் வாங்குங்க. தோலை எடுத்துருங்க, அதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் தண்ணியில் நல்லா கழுவி அடிச்சுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மசாலா. மசாலா என்ன பார்த்தீங்கன்னா தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம். அது கூட அதாவது காரத்துக்கு தகுந்த மாதிரிக்கு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். ஒரு 2 பச்சை மிளகா, இப்போ அரை மூடி தேங்காய் எடுக்கிறீங்கன்னா ஒரு 3 பச்சை மிளகா இல்லை 4 பச்சை மிளகா. பச்சை மிளகாவில் டார்க் இருக்குது, லைட் இருக்குது. டார்க் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காரமாக இருக்கும், லைட் க்ரீன் உள்ளது அவ்வளோதான் காரமாக இருக்காது. அது அதுக்கு தகுந்த மாதிரிக்கு பச்சை மிளகா எடுத்துங்க. இந்த மசாலாவை கொர கொரன்னு அரைச்சி வச்சுங்க இந்த சைடில். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு, அது கூட வந்து கடலப்பருப்பு, அதுதான் ஹைலைட்டு. பாசிப்பருப்பு ஒரு கிளாஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு 1/4 கிளாஸு கடலப்பருப்பு. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கடலப்பருப்பு போடுங்க, வேக வைங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா பாசிப்பருப்பை போட்டிங்கன்னா இந்த பாசிப்பருப்பு தெரியாமல் நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம், அது இது கூட போடுங்க. ஒரு கொதி விடுங்க. அது அப்படியே மீடியம் ஃபயரில் வச்சுருங்க. இந்த சைடில் தாளிச்சிங்க. தாளிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் போடுங்க. நல்லெண்ணெய் போட்டு கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பில்லை, கொஞ்சமாக வந்து இஞ்சி சேர்த்துக்கலன்னா பூண்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். நைஸாக கட் பண்ணி போட்டாலும் சரி, இல்லை தட்டி போட்டுக்கலாம் சரி, அதிலே வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா அந்த கீரையை அதில் போடுங்க, அதுவும் நல்லா வதக்குங்க. அந்த கேரட் எடுத்து வச்சுருக்கோம்ல கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக, அதையும் அது கூட போடுங்க. நல்லா வதக்கிட்டு அந்த அது கூட வந்து பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி நல்லா வதக்கிட்டு இந்த நம்ம பருப்பு, தேங்காய் மசாலா அதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம்ல, அது கூட இதை போடுங்க. போட்டு ஒரு கொதி விட்டிங்கன்னா அருமையான கலர்ஃபுல்லு பசலிக்கீரை கூட்டு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.